எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மீண்டும் ஒரு சுவையான காணொலியோடு உங்களை சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. எப்பொழுதும் சொல்வதுதான், தேர்தல் சம்பந்தப்பட்ட செய்திகள், தமிழக அரசியல், தேசிய அரசியல், கழகதார்த்தம், அரசியல் தலைவர்கள் பற்றிய செய்திகளை பற்றி அறிந்து கொள்ள உறுதியாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நேரம் வீண் போகாது. தமிழக பாராளுமன்ற தேர்தல் முடிந்திருக்கிறது. வெள்ளிக்கிழமை காலை முதல் மாலை முறை முடிந்து விட்ட தேர்தலில் வந்து மக்கள் பெருவாரியாக வாக்களித்தார்கள். 39 இடங்களுக்கான பாராளுமன்ற தேர்தல் நடந்திருக்கிறது. தமிழகத்தில் 39 தொகுதிகளுக்கான தேர்தல் நடந்திருக்கிறது. இந்த தேர்தலிலே பதிவான வாக்கு சதவிகிதம் சொல்லும் கதை என்ன என்பதை பற்றி ஒரு சிறிய காணொளி. எடுத்தவொடனே நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது வாக்கு சதவிகிதம் ரிப்போர்ட் பண்ணுறதுலேயே வந்து தமிழக தேர்தல் கமிஷன், தேர்தல் ஆணையம் வந்து பெரிய அளவிலே சொதப்பி இருக்கிறது என்பது எந்த விதமான சந்தேகம் கிடையாது. தேர்தல் நடந்த அன்று மாலை 8 மணி அளவிலே வந்து தேர்தல் அதிகாரிகள், மாவட்ட அளவிலான தேர்தல் அதிகாரிகள், தொகுதி வாரியான தேர்தல் அதிகாரிகள் வந்து கிட்டத்தட்ட 70-72% வாக்குகள் பெருவாரியாக பதிவானதாக சொல்லியிருந்தார்கள். அதன் பிறகு அந்த எண்ணிக்கை வந்து ரிவைஸ்டு டவுன்வர்ட்ஸ், கீழே கொண்டு செல்லப்பட்டது. அடுத்த நாளுக்கும் அது அடுத்த நாளுக்கும், அதாவது நேற்று வரை வந்து இறுதியான வாக்கு சதவீதம் என்ன என்று தெரிந்த பாடில்லை. சாதாரணமாக தேர்தலுக்கு அடுத்த நாள் வந்து மாநில தேர்தல் ஆணையர், இந்த தமிழ்நாட்டு கேஸில் வந்து சத்யவிரதா சாஹூ என்பவர் வந்து தேர்தலுக்கு மறுநாள் மதியம் 12 மணிக்கு வந்து பத்திரிகையாளர்களை சந்தித்து அனைத்து தொகுதிகளுக்கான விரிவான தேர்தல் சதவீதம் என்ன என்பதை தெரிவிக்க வேண்டும். ஆச்சரியம் என்னன்னாக்கா இதுவரைக்குமே வந்து அந்த பிரஸ் கான்ஃபரன்ஸ் நடக்கவில்லை. அதற்கான காரணங்களும் தெரியவில்லை என்று சொன்னாலும் இந்த வாக்கு சதவீதத்தை கால்குலேட் செய்வதிலே வந்து மிகப்பெரிய ஒரு சொதப்பல் நடப்பதாக சொல்லுகிறார்கள். நாம் வந்து பலரையும் தேர்தல் கமிஷனில் வந்து இருக்கிற ஜூனியர் அதிகாரிகளை தொடர்பு வந்து பேசியதில் இந்த மாதிரி தவறுகள் வந்து இதுக்கு முன்னாடி நடந்ததே கிடையாது என்றும், ஒவ்வொரு மணி நேரமுமே வந்து ஒவ்வொரு பூத்தில் இருக்கிற அந்த பூத் சம்பந்தப்பட்ட அதிகாரி வந்து மாவட்ட அதிகாரிக்கு வந்து தகவல் சொல்ல வேண்டும், எவ்வளோ பர்சன்டேஜ் போலிங் நடந்திருக்கு. உதாரணத்துக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட பூத்தில் வந்து 400 ஓட்டுனாக்க 10 மணிக்கு 20 ஓட்டு பதிவாகுது, 11 மணிக்கு வந்து 35 ஓட்டு பதிவாகுது, அப்படி ஒவ்வொரு மணி நேரமுமே வந்து இவ்வளோ வாக்குகள் பதிவாகுது என்று சொன்னால் தெளிவாக வந்து மாலை 6 அல்லது 7 மணிக்கு வந்து அந்த பூத்தில் வந்து எவ்வளோ சதவீத வாக்குகள் பதிவாயிடுச்சுன்னு கணக்கு பண்ணலாம். அப்படி மாவட்ட வாரியாக தொகுதி வாரியாக இருக்கிற அனைத்து பூத்துக்களை வந்து கணக்கு அனுப்புனா சிம்பிளாக வந்து அந்த தேர்தல் பெர்சன்டேஜ் எவ்வளோன்னு சொல்ல வேண்டியதுதான். இவ்வளவு எளிதான ஒரு விஷயத்தில் வந்து எதற்கு இவ்வளவு பெரிய சொதப்பல் நடந்திருக்கிறது என்று அரசியல் கட்சியினருமே கூட பெரிய ஒரு அதிர்ச்சியில் இருக்கிறார்கள். ஆளுங்கட்சி ஆகட்டும் சரி, எதிர்கட்சி ஆகட்டும் சரி. இதில் மிக முக்கியமான பார்க்க வேண்டியது அந்த தேர்தல் சதவிகிதம் சொல்லும் கதை என்னன்னாக்கா வந்து முதல் நாளிலேயே வந்து குறிப்பாக பாஜக போட்டியிடும் தொகுதிகளில் வந்து மிக அதிக சதவிகித வாக்குப்பதிவு நடந்ததாக தகவல் வந்தது. கோவையிலே வந்து 72% வாக்குப்பதிவு நடந்ததாக தகவல் வந்தது. அதே போல வட சென்னை, மன்னிக்கவும், மத்திய சென்னை தொகுதியிலே, அதாவது வினோஜ் செல்வம் என்ற பாஜக வேட்பாளர் போட்டியிடும் மத்திய சென்னை தொகுதியிலே வந்து கிட்டத்தட்ட 70% வாக்குகள் பதிவாகதிலே வந்து இந்த தகவல் வந்ததால் வந்து அந்த பாஜக வேட்பாளர் இங்கே வந்து வினோஜ் செல்வம், கோவையில் வந்து அண்ணாமலை தரப்பு பெரிய ஒரு உற்சாகத்திலே இறங்கிவிட்டார்கள். காரணம் என்ன என்று சொன்னாக்க வந்து வாக்கு சதவிகிதம் பெரிய அளவிலே கூடும் பொழுது ஒன்று எதிர்கட்சிகள், அதாவது இங்கே வந்து பாஜக மற்றும் அதிமுக வந்து பெரிய அளவில் வந்து வாக்காளர்களை வந்து வாக்களிக்க பூத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க அல்லது வந்து அதற்கான நடவடிக்கையில் ஈடுபட்டார்கள். அதனால் வந்து ஆளுங்கட்சிக்கு எதிரான வாக்குகள் பெரிய அளவில் பதிவாயிருக்கு என்ற கணக்கில் வந்து பெரிய உற்சாகம் அடைந்தார்கள். அண்ணாமலை ஆகட்டும் அல்லது வினோத் செல்வம் ஆகட்டும் அன்று இரவு, அதாவது தேர்தல் அன்று இரவு வந்து பெரிய உற்சாகத்தில் இருந்தார்கள். ஆனால் மறுநாள் வந்து இந்த வாக்கு சதவீதம் கம்மியாது அப்படின்னு சொன்ன உடனே வந்து இரண்டு பேருமே சொல்லி வைத்தார்பால், ஒன்று வந்து அண்ணாமலை, இரண்டு ஒன்று வினோத் செல்வம், இரண்டு பேரும் வந்து அந்தந்த தொகுதிகளில் வந்து கிட்டத்தட்ட வந்து 1 லட்சம் வாக்காளர்கள் வந்து வாக்குப்பட்டியலிருந்து விலக்கப்பட்டு விட்டார்கள். அதற்கான காரணங்களே தெரியவில்லை. குறிப்பாக வெளிநாட்டுகளில் வசிப்போர், இந்திய குடியுரிமை கொண்டிருப்போர், அவங்களுடைய ஓட்டர் ஐடி கார்டெலாம் இருந்துமே கூட அவங்களுக்கு வந்து வாக்காளர் பட்டியலில் வந்து பெயர் இல்லை. இது வந்து ஒரு சதி நடவடிக்கை என்றும் இதை எடுத்து வழக்கு தொடரலாம் என்றும் பாஜக எண்ணிக்கொண்டிருப்பதாக தகவல் சொல்லுகிறார்கள். இதை வைத்து பார்க்கும்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இது ஒரு பெரிய அட்வான்டேஜாக இருக்குன்னு பலரும் சொல்கிறாங்க. அதாவது இந்த இரண்டு தொகுதிகள் மட்டுமல்ல, மத்திய சென்னை மற்றும் கோயம்புத்தூர் மட்டுமல்ல, குறிப்பாக வந்து குறைந்த வாக்கு சதவீதம் இருக்கும் பொழுது அது எப்பொழுதுமே வந்து ஆளுங்கட்சிக்கு சாதகமான ஒரு விஷயமாகத்தான் பார்க்கப்படுகிறது. இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது 2019 நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை அன்றைய வாக்கு சதவீதம் வந்து 72.3 மாநில அளவிலே. இப்போ வந்து இவங்க வந்து அந்த திருத்தப்பட்ட வாக்கு சதவீதம் இறுதியில் அறிவிக்கப்படும் பொழுது அது 72% தாண்டிவிடுமோ, இல்லை இப்போ வந்து இவங்க சொல்கிற மாதிரி ஒரு 66 67% தான் இருக்குமான்னு பார்க்க வேண்டும். இவர்கள் சொல்லுவது போல அந்த வாக்கு சதவீதம் 66 அல்லது 67% நின்றுவிட்டால் உறுதியாக அது அட்வான்டேஜ் DMK என்ற தெள்ள தெளிவாக பலரும் சொல்லுகிறார்கள். பல கருத்து கணிப்புகள் சொல்லுவதைப் போல திராவிட முன்னேற்ற கழகம் கிட்டத்தட்ட அனைத்து தொகுதிகளும் கூட வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது என்றும், அண்ணாமலை போன்றோரும் கூட வெற்றி பெறுவது கடினம் என்ற ரீதியாக பல தகவல்கள் வருகின்றன. இதிலே வந்து ஒரே ஒரு விலக்கு, 1-2 விலக்குகள் சொல்லப்படுகின்றன. உதாரணத்துக்கு வந்து தர்மபுரி பாராளுமன்ற தொகுதியிலே வந்து மிக மிக அதிக வாக்குப்பதிவு நடந்ததாக உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். கன்ஃபார்ம் நியூஸ், தேர்தல் கமிஷனே வந்து தர்மபுரி பாராளுமன்ற தொகுதியிலே வந்து 82% வாக்குப்பதிவானதாக சொல்லுகிறார்கள். அதே போல வேலூர் ஏசி சண்முகம் பாரதிய ஜனதா கட்சி சார்பிலே போட்டியிடுகிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வந்து துரைமுருகன், அமைச்சர் துரைமுருகனுடைய மகன் கதிரானந்த் போட்டியிடுகிறார். இந்த இரண்டு தொகுதிகளிலும் வந்து மிக மிக உயரிய வாக்கு சதவீதம் பதிவானதாக தெரிகிறது. இதை வைத்து பார்க்கும்பொழுது அங்கே வந்து தருமபுரியை பொறுத்தவரை வந்து பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியிலே சார்பில் போட்டியிடும் சௌமியா அன்புமணி பெரிய வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அதே போல வேலூர் தொகுதியிலே வந்து பாஜக கூட்டணி சார்பிலே போட்டியிடும் ஏசி சண்முகம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். இந்த இரண்டு தொகுதிகளை தவிர பெருவாரியான தொகுதிகளை வந்து கடும் மும்முனை போட்டி இருக்கும் என்று சொல்வதாலே வந்து எந்த நிமிடமும் யாரும் வெற்றி பெறுவது மாறலாம். குறிப்பாக தேர்தல் வாக்குகள் எண்ணும் பொழுது ஜூன் 4 அன்று வந்து ஒவ்வொரு சுற்றிலுமே வந்து வேறொரு வாக்காளர்கள் முந்தி முந்தி வர வாய்ப்பு இருக்கிறது என்று பலரும் சொல்லுகிறார்கள். கோயம்புத்தூர் தொகுதியை பொறுத்தவரை வந்து கடுமையான மும்முனை போட்டி என்று நாம் பலமுறை பார்த்திருக்கிறோம். இந்த 1 லட்சம் வாக்காளர்கள் வந்து விடுபட்டு இருக்காங்க அப்படின்னு அண்ணாமலை வைத்த குற்றச்சாட்டு, அதற்கு பிறகு அண்ணாமலைக்கே கூட அவருடைய வெற்றியின் மீது சந்தேகம் இருக்கிறதா என்ற ரீதியான செய்திகள் பத்திரிகையாளர்கள் நடுவிலே இருக்கின்றன. பலருமே வந்து அண்ணாமலை சொல்வது உண்மையாக இருந்தால் தேர்தலை வந்து கோயம்புத்தூர் தொகுதியிலே நிறுத்தி வைக்க கோரி அவர்கள் வழக்கு தொடரலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இது எந்த அளவுக்கு சாத்தியம் என்று தெரியவில்லை. இந்த வழக்கு நீதிமன்றத்திலே நிலை நிற்குமா என்றும் தெரியவில்லை. ஏனென்று சொன்னால் திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியில் வந்து அந்த தேர்தலுக்கு முன்னால் நயினார் நாகேந்திரன் அங்கே பாஜக வேட்பாளர், அவருடையது என்று சொல்லப்படுகின்ற பணம் ஒரு 4 கோடி ரூபாய் சென்னைக்கு புறநகரிலே வந்து பிடிபட்டது. அதை காரணமாக காட்டி வழக்கு தொடர்ந்தார்கள் உயர்நீதிமன்றத்திலே. அந்த வழக்கை வந்து உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துவிட்டது. தேர்தலெல்லாம் தள்ளி வைக்க முடியாது. ஒருவேளை வந்து உங்களுக்கு வந்து அந்த வெற்றி மீது சந்தேகம் இருந்தால் ஒருவேளை இந்த குறிப்பிட்ட கேண்டிடேட், அதாவது நயினார் நாகேந்திரன் வெற்றி பெற்றால் அதற்கு பிறகு நீங்கள் நீதிமன்றத்தை நாடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆக ஒருவேளை வந்து அண்ணாமலையோ இல்லை வினோத் செல்வம் வந்து நீதிமன்றத்திற்கு இப்போது சென்றாலுமே கூட கிட்டத்தட்ட அதே ரீதியிலான ஒரு முடிவுதான் வரும் என்று தெரிகிறது. தேர்தல் வெற்றியிலே வந்து உங்களுக்கு வெற்றி கிடைக்காவிட்டால் அதற்கு பிறகு நீங்கள் யார் வெற்றி பெற்றார்களோ அதை எதிர்த்து நீங்கள் வழக்கு தொடரலாமே தவிர இப்போது வந்து இந்த முடிவுகளை எல்லாம் அறிவிக்கிறது நிறுத்தி வைக்க முடியாது என்ற ரீதியாகத்தான் வழக்கு முடிவு வரும் என்று தெரிகிறது. அது சென்னை உயர்நீதிமன்றம் ஆனாலும் சரி, உச்ச நீதிமன்றம் ஆனாலும் சரி. ஆக இப்போது நமது கையில் உள்ள தகவல்களின்படி தெளிவாக வந்து வாக்கு சதவீதம் உறுதியாக 2019 தேர்தலை விட அதிகமாகாது என்று தெரிகிறது. 2024 வாக்கு சதவீதம் வந்து 2019 வாக்கு சதவீதத்தை விட குறைவாகத்தான் இருக்கிறது. எப்பொழுதும் போல வந்து சென்னை மற்றும் சென்னை புறநகர் தொகுதிகளில் வந்து மிக மிக மோசமான வாக்குப்பதிவு நடந்திருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். குறிப்பாக மத்திய சென்னை, தென் சென்னை, வட சென்னை போன்ற தொகுதிகள், இன்னும் சொல்லப்போனால் ஸ்ரீபெரும்பூர் தொகுதி, இங்கே எல்லாமே வந்து வாக்குப்பதிவு வந்து மிக மிக மந்தமான ஒரு வாக்குப்பதிவாய் இறுதியிலே வந்து அந்த எண்கள் வரும்பொழுது 1 6 அதிகபட்சமாக 50, 59, 60 இல்லை 63% தான் இந்த தொகுதிகளில் வாக்குகள் பதிவாக இருக்கும் என்று சொல்லுகிறது. ஆனால் வந்து ரூரல் செக்மெண்ட்ஸ், அதாவது தருமபுரி தொகுதி, சிதம்பரம் தொகுதி, விழுப்புரம் தொகுதி, இது போன்ற தொகுதிகளெல்லாம் வந்து வாக்கு சதவீதம் அதிகமாக நடந்திருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். கூட்டி கழித்து பார்த்தால் இதுவரை உள்ள தகவலின்படி கிளியராக பெருவாரியாக பத்திரிகைகள் கணித்த அந்த ஆளுங்கட்சிக்கு எதிரான அந்த ஆன்டி இன்கம்பன்சி, திமுக அரசுக்கு எதிரான மக்களுடைய அந்த உணர்வுகள் பெரிய அளவிலே களத்திலே வந்து வாக்குகளாக மாறி எதிர்க்கட்சிகளுக்கு சென்றிருப்பதாக தகவல்கள் இல்லை என்பதை வந்து நம்முடைய கருத்தாக இல்லை. இந்த வாக்கு சதவீதத்தின் அளவை வைத்து இப்போது வந்து என்னென்ன தகவல்கள் இருக்கிறதோ அந்த தகவலின் அடிப்படையிலே தெளிவாக திமுக வந்து மிக மிக அதிகப்படியான தொகுதிகளை வெல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று செல்கிறது. இந்த தகவல் இந்த அடிப்படையிலே பார்த்தால் எல்லோரும் எதிர்பார்த்தாலும் அந்த இரண்டாவது இடத்துக்கு யார் வருவார்கள், அதிமுக வருமா இல்லது பாஜக வருமா? பல இடங்களிலே வந்து அதிமுகவை முந்தி பாஜக வந்து இரண்டாவது இடத்துக்கு சென்றால் அவருடைய வாக்கு சதவிகிதம் மாநில அளவில் மிக அதிகமாக போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதுதான் அவருடைய குறிக்கோளும் கூட. அண்ணாமலையை பொறுத்தவரையிலே கூட அவர்கள் தரப்பு சொல்வது வந்து நாங்கள் வந்து இந்த தேர்தலை சீட்டுக்களை வெல்லவில்லை என்று சொன்னாலும் கூட உறுதியாக 15-18% வாக்குகளை நாங்கள் பெறுவோம், அதுதான் எங்களுடைய குறிக்கோள் என்று சொல்லியிருக்கார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த நாம் பலமுறை பார்த்தது போல் இது ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலான தேர்தல் என்பது சந்தேகமே கிடையாது. இப்போ குறிப்பாக சென்னையிலே தென் சென்னை தொகுதியிலே வந்து அமைச்சர் டி ஜெயக்குமார் அதிமுகவுடைய முக்கியமான பொறுப்பாளர், அவருடைய மகன் டாக்டர் ஜெயவர்தன் போட்டியிடுகிறார். அவர் வெற்றி பெறவில்லை என்றால் இரண்டாம் கட்ட தலைவரான ஜெயக்குமாருடைய நிலைமை மிக மிக சங்கடமானதாக மாறக்கூடும். அதே போல சேலம் தொகுதியை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செல்வ கணபதி பெருவாரியாக வாக்குகளை பெற்று வெற்றி பெறுவார் என்ற தகவல்கள் வந்திருக்கின்றன. ஒருவேளை சேலத்திலே அதே போல ஈரோடு தொகுதியிலே வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக போட்டியிடும் ஆற்றல் அசோக்குமார், கோவை தொகுதியிலே வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக போட்டியிடும் சிங்க ராமச்சந்திரன், இவர்கள் வெற்றி பெறவில்லை என்று சொன்னால் உறுதியாக அது அதிமுக தலைமைக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக அமையும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. இந்த தகவல்கள் வந்து இப்போது நமக்கு கிடைத்திருக்கும் அந்த வாக்கு சதவீதத்தின் அடிப்படையிலே சொல்லுகிறோம். இன்னும் ஓரிரு நாட்களிலே வந்து அந்த தேர்தல் ஆணையர் சத்யபிரத சாஹூ வந்து அந்த இறுதி அவருடைய பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தும் பொழுது ஒரு தெளிவான தகவல்கள் கிடைத்துவிடும். உறுதியாக மற்றும் இறுதியாக வந்து என்ன வாக்கு சதவீதம் என்று அதற்கு பின்னர் மீண்டும் வந்து இங்கு இருக்கும் அந்த தேர்தல் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாமே வந்து யார் வெற்றி பெறுவார்கள், தோல்வியடைவார்கள் என்ற ரீதியான கடுப்புகளை சொல்வார்கள் என்று தெரிகிறது. இப்போது உள்ள சூழ்நிலையிலே தெளிவாக திமுகவுடைய கை ஓங்கி இருக்கிறது என்ற ஒரு கருத்தை தான் நாம் முடிவுக்கு வரலாம் என்று தெரிகிறது. என்ன இருந்தாலும் அது உண்மையாகிறதா இல்லையா என்பதை தெரிந்து கொள்ள நாம் ஜூன் 4 மாலை வரை காத்திருக்க வேண்டும். உங்கள் நேரத்துக்கு மீண்டும் நன்றி. மீண்டும் வேறொரு தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களுடைய கருத்து என்ன இந்த தகவல்களை பற்றி என்பதை பதிவு செய்யுங்கள். இந்த சேனல் லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி. வேறொரு தகவலோடு நான் மறுமுறை உங்களை சந்திக்கும் வரை முரளிதரன் தனபாலன் விடைபெற்றுச் செல்கிறேன்.